cuddalore அருகே பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்திற்கான காரணம் குறித்து அறிவதற்காக ரயில்வே ஊழியர்கள் 12 பேரை விசாரிப்பதற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கிறது. சிறையில் உள்ள கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா உட்பட 12 ரயில்வே ஊழியர்கள் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், இந்த விசாரணை எங்கு நடைபெறும், எப்போது நடைபெற உள்ளது?
அபிநயா, குறிப்பாக சிதம்பரத்தில் இதற்கான விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே நேற்று ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு உடனடி விசாரணை என்பது நடத்தப்பட்ட நிலையில இன்றைய தினத்தில் 3 அதிகாரிகள் தலைமையில, தெற்கு ரயில்வேயினுடைய 3 அதிகாரிகளின் தலைமையில இந்த விசாரணையானது நடைபெறுகிறது. குறிப்பாக தக்ஷிணாமூர்த்தி, அதே போல பிரகாஷ் சுரேஷ் ஆகியோர் 3 பேருக்கு தற்போது இந்த விசாரணை நடத்துவதற்கான சேஃப்டி ஆபீசர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல 13 பேருக்கான அந்த சம்மனானது அனுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே பங்கஜ் ராஜ் சர்மா ஏற்கனவே கைது செய்யப்பட்டு அவர் விசாரணை வளையத்தில் இருக்கக்கூடிய நிலையில சக்திகுமார், ரஞ்சித் மீனா, அதே போல விக்ரம் சிங், அஜித்குமார், விமல், அன்கித் குமார், அனந்த், வடிவேலன் உள்ளிட்ட 13 பேர் மீதான அந்த விசாரணை என்பது நடைபெற இருக்கிறது. இதில் அந்த பேருந்தை இயக்கிய டிரைவர்
ரயில்வே விசாரணை குறித்த விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன்.